எங்க மாட்டுவன்னு எனக்கே தெரியாது ஒரு ப்ளான் வெங்காய பச்சி சீக்கிரம் குடியா காடையா காட்டுற இப்ப நான் காட்டுறேன் என்னையா சத்தம் முதலாளி வெங்காய பஜ்ஜி கேட்டா வெறும் பஜ்ஜி எடுத்துட்டு வந்து வைக்கிறான் முதலாளி வெங்காயம் இல்ல முதலாளி இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது இவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அவ்ள பெரியண்டாலுமா முதலாளி பத்தி தெரிஞ்சு போச்சு போகட்டா நீங்களும்

எங்க அப்பா என்னை ரொம்ப நான் அவரு படிக்கல நானாவும் என்னை அமெரிக்கால படிக்க வச்சார் தண்ணி போட்டு கீழே விடுற அளவுக்கு அவர் குடிக்கார இல்லை ஒருவேளை இது கொலையா இருக்கும் சொன்ன உடனே என்னோட சந்தேகம் பலமாயிடுச்சு நான் இப்ப ராஜா வாங்கி போனா சில உண்மை கண்டுபிடிக்கவே முடியாது அதனால நீ என்ன மாதிரி

நான் நாள் கழிச்சு நான் வேலை करना आ நீ எனக்கு வேலை கொடுக்கற நான் கூட சேர்ந்து எல்லா உரிமைய வெளிய எடுக்கற அக்கா புதுசா பையன் இந்த எஸ்டேட் பக்கமே வந்தது இல்ல அவனுக்கு இந்த எஸ்டேட் பத்தின விவகாரம் ஒண்ணுமே தெரியாது அவருக்கு ஏதாவது ஐஸ் வெச்சி நம்ம கைக்குள்ள போட்டு போ அவ பெரிய ஆளா ஐஸ் வைக்கறியாம એમ பே ஜெமீர் மாதிரி பைலத்த தலஞ்சற வேண்டியதான் பால கார் வருது நீ போய் யாரத்துக்கு ரெடி பண்ணு பையல ஒரு அமுக்கு அமுக்குவோம்

வைனல் மசலட ஒரு கப் சைட் டி வைனவா அம்மாடியா நாலு பரோட்டா வர்த கறி சால்னா ராத்திரி விஷயம் அப்புறம் சொல்றேன் எனக்கு ஒரே தூக்கமா வரதே இன்னையாயிடி நீ அசகமா சோபா கேப்பலான் போட்டு வச்சிருக்கீகா பெஞ்ச் எங்க தம்பி பெஞ்ச்லாம் மேல போட்டு வச்சுக்க அங்க வாங்க போலாம் பெஞ்ச் கொஞ்சம் பெர்சா இருக்குமா எதுக்கு நான் சில நேரங்கள்ல பல்டி அடிப்பேன் நல்லா அடி ஆடுட்ட சரி வாங்க மேல போலாம் பல்டிங்கறான் ரெடிச்சாங்களா ஒண்ணமே புரியல சும்மா இல்லடா காரை தக்கடுறு போல இருக்க

என்ன சகமலா அண்ணன் சாப்பாடா யோ இறங்கி வாயா உன்னதாயா என்ன இது திருவாத்த மாதிரி முழிக்கிற இறங்கி வா ஊருக்கு புதுசா ஆமா வீடு செலவுக்கா ஆகட்டுமே கூட்டி வந்தேன் இதா சின்ன வேலை எஸ்டேட் ஆமா இப்படியே 5 கிலோமீட்டர் நடந்து போனேனா வந்து சேந்துறோம் பொறுப்பு 5 கிலோமீட்டரா சின்ன மலை எஸ்டேட் கொண்டு போய் ஊரே சொல்றதா 30 ரூபாய் வாங்குறே சொன்னே வாஸ்தவம்தான் இப்ப செங்கமலை கூட எஸ்டேட் வரணும் சொல்லிருச்சே வாங்க மூணு பேர் சேர்ந்து போவோம்

அன்புள்ள ஆதி மூலம் கொண்டு வரும் எனக்கு வேண்டிய பையன் சரியான ஆள் திட்டத்திற்கு மிகவும் உதவியாக இருப்பான் உபயோகப்படுத்திக் கொள்ளவும் இப்படிக்கு சாமிநாதன் நாயரு ஐயரா என்ன நடக்க போதோ இந்த தம்பி கொண்டாந்தது இந்த தம்பி